இது நீட் தேர்வு இல்லைன்னா இது சத்தியமா சாத்தியமே இல்லை இந்த நீட் தேர்வை கொண்டு வந்து பாரத பிரதமர் மோடி ஐயாவிற்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் வணக்கம் நான் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் விளப்பநாயக்கனூர்ல இருந்து பேசுறேன் என் பேரு மெயர்சி அப்பா பேர் இதயம் மெக்கானிக்கா இருக்காரு அம்மா புவனேஸ்வரி விவசாயம் பாக்குறாங்க நான் பாச்சல அரசு மேல்நிலைப்பள்ளியில பன்னெண்டாவது வரைக்கும் படித்தேன் நான் முதல் தடவை நீட் தேர்வு எழுதும் போது எனக்கு பி தான் கிடைச்சிச்சு கிடைக்கல நான் திரும்ப ஒரு வருஷம் படிச்சு நீட் தேர்வு எழுதினப்போ ஐநூத்தி நாற்பத்தி ஏழு அவுட் ஆஃப் டுவெண்ட்டி எடுத்ததுனால எனக்கு இப்ப வந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீடு எனக்கு இப்ப எம்பி கிடைக்குது அதன் மூலியமா நான் ஐந்தரை வருடமுமே எம்பி பி ஃப்ரீயா படிக்கிற அளவுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு என்ன மாதிரி சாதாரண விவசாய இருந்து வந்த பொண்ணுங்களுக்குமே இந்த அரசு பள்ளியில ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறதுனால இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் மூலயமா மெடிக்கல் சீட் ஃப்ரீயாவே கிடைச்சி நம்ம ஃப்ரீயாவே அஞ்சு வருஷம் வந்து படிக்கலாம் அதனால நீட் ஒன்றும் கஷ்டம் இல்ல நம்மளால நீட் படிக்க முடியும் நம்மளாலயும் டாக்டர் ஆக முடியும் இது எல்லாமே நான் அரசு பள்ளியில படிச்சதுனாலதான் கிடைச்சிச்சு அது மட்டும் இல்லாம நான் இது நீட் தேர்வு இல்லைனா இது சத்தியமா சாத்தியமே இல்லை இந்த நீட் தேர்வை கொண்டு வந்து பாரத பிரதமர் மோடி ஐயாவிற்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ